என்ற பெயரில் இந்தியை வலிந்து திணிக்கிறது. நாம் இந்திக்கு எதிரானவர்களா தமிழர்கள்? இல்லை. எம்மொழிக்கும் எதிரானவர்கள் இல்லை தமிழர்கள். அனைத்து மொழிகளையும் கற்போம் விரும்பி. ஆனால் எந்த மொழியையும் வலிந்து திணிக்க முடியாது தமிழர்களிடத்தில் என்று தொடர்ச்சியாக இந்த ஒன்றிய அரசுக்கு, இந்த ஆரிய அரசுக்கு நாம் உணர்த்தி வருகிறோம். அப்படி இருந்தும் ஒரு ஒன்றிய அரசு வலிமையாக உள்ளதால் இந்த இந்தியை தமிழ்நாடு பாடசாலைகளில் வலிந்து திணித்து நாம் தாய்மொழியாம் தமிழை அழித்து விடுவது என்று கங்கணம் கட்டிக்கொண்டு இந்த ஒன்றிய அரசு செயல்படுகிறது. அதற்கு பட்டும் படாமலும் தொட்டும் படாமலும் இந்த திராவிட அரசுகள் அதற்கு உறுதுணையாக இருக்கிறது என்பதனை நீங்கள் உணர வேண்டும் என்பதற்காக இவ்விடத்தில் நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியாக உங்களிடத்தில் பரப்புரையை மேற்கொண்டு ஒரு மக்கள் திரள் போராட்டமாக இந்த இந்தி எதிர்ப்பை, இந்த ஒன்றிய பிஜேபி அரசின் பாசிச போக்கையும் அதற்கு மிகவும் லேசாக, மிகவும் மென்மையாக வருடி கொடுக்கும் இந்த திராவிட மாடல் அரசுகளையும் கண்டிக்கும் பொருட்டு இந்த தெருமுனை கூட்டங்கள் நடைபெறுகிறது.